எல்லாருக்கும் வணக்கம். நான் சசிகலா கண்ணன், மதுரையிலேருந்து Rainbow Makers computerised embroidery work. எனக்கு வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி யூடியூப்ல இருந்து யூடியூப் பார்த்து சிங்கப்பூர் சிங்கப்பூர்லேருந்து பேசினாங்க. ஆர்டர்ஸும் கொடுத்தாங்க. சிங்கப்பூர்லேருந்து வந்த ஆர்டர்ஸ் இன்னைக்கு அதை டெலிவரி பண்ண போகிறோம். எனக்கு ஒன் வீக் டைம் ஆயிடுச்சு. ஒன் வீக் ப்ளஸ் வந்து stitching ஓட வந்துருந்துச்சு. இப்போ முடிச்சுட்டேன். அந்த ப்ளவுசஸ்லாம் உங்கள்கிட்ட காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஃபஸ்ட் ப்ளவுஸு. இது பீகாக் டிசைன். இது எல்லாம் அவங்க எனக்கு அவங்க வந்து சாரீஸு சாரியோட ப்ளவுசஸ் எனக்கு இது அனுப்பி விட்டுருந்தாங்க. அதில் உள்ள கலர்ஸையும் அவங்க சொன்ன கலர்ஸையும் வச்சு நான் டிசைன் இது பண்ணிட்டேன். சாரீஸ் வந்து என்கிட்ட இல்லை, அவங்க அவங்ககிட்ட தான் இருக்குது. ப்ளவுஸ் மட்டும் கலர்ஸ் இருக்குது. அதை வச்சு இந்த டிசைன் பண்ணேன். அவங்க பீகாக் டிசைன் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஹேண்டில் வந்து ஃபுல்லாக பீகாக் பீகாக் இருக்குது. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடல் தான். நார்மல் பீகாக் இல்லாமல் இது வந்து செக்கடே வந்து அந்த கொடி டைப்பில் போட்டு அது உள்ள லீஃப், அதுக்குள்ளே வந்து ஃப்ளார்ஸ் இருக்க மாதிரி வச்சுருந்து கீழே ரெண்டு மயில் இருக்குது. அந்த ரெண்டு மயிலுக்கும் அந்த கலர்ஸுக்குள்ளேயுமே உள்ள ஜிக்ஜாக் மாதிரி அவுட்ரு அடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு கீழே இது வந்து இந்த கர்வ் கர்வாக வந்து கீழே டிசைன்ஸ் லைன்ஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து ஆரி டிசைனு. இதை அப்படியே வந்து எம்ப்ராய்டரியில் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். கீழே இங்கே வந்து அந்த தோடு டைப்பில் டிசைன் ஜிமிக்கி மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது பேக் ஆல் ஓவர். ஓகே, இது ஒரு டிசைனு. இது அவங்க சா அந்த சாரீஸில் வந்து இந்த மாதிரி கொடி பூ டைப்பில் இருந்தது. ஸோ அவங்க இந்த டிசைனை செலக்ட் பண்ணாங்க. அவங்க சாரீஸ் வந்து ஆரஞ்சு கலரும் கோல்டன், அதில் அதில் உள்ள கலரை வச்சு இந்த டிசைன் பண்ணியாச்சு. கோல்டனு, சில்வரு ப்ளஸ் வந்து ஆரஞ்சு. ஆரஞ்சு ஹைலைட் பண்ணிவிட்டு கோல்டன் ஆரஞ்சு ஹைலைட் பண்ணிவிட்டு அதே டிசைனை வச்சுட்டு சில்வரில் புட்டாஸ் வச்சாச்சு. கை பாருங்க, கை வந்து அழகாக இருக்குது. செக்குடு. இது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன் இந்த டிசைன். ஆனால் ரொம்ப அழகாக வந்திருக்கு. செக்குடு, அதாவது கீழே வந்து அந்த நெக்கில் உள்ள பார்டர் டைப் வந்துட்டு மீதி அதே செக்குடு. செக்குடுக்கு வந்து ஜாயினிங் வந்து ஃப்ளார்ஸ் வந்து அழகாக இருக்குது. நடுவில் வந்து இந்த பெரிய ஆரஞ்சு கலர் கோல்டன் ஃப்ளார் வந்துருக்கு. இது தேர்டு ப்ளவுஸு. இது வந்து பேக். இது இதுவுமே வந்து கொடிப்பூ டிசைன் தான். அவங்க சாரீஸில் வந்து வயலட் கலர் அதிகமாக இருந்தனால வயலட் கலரும் க்ரீன் கலரும் ஆட் பண்ணிவிட்டு ஜரி ஒர்க்கு அவுட் வந்து ஜரி ஒர்க்காக பண்ணியாச்சு. நெக்கும் அதே மாதிரி வயலட் கலரில் பண்ணியாச்சு. இதுவுமே கொடி பூ டைப்பு தான். கொடி அதாவது சும்மா லீஃப் லீஃபாக இருக்கும். கையில் வந்து ஒரு மயில்.
மயில் சின்ன மாங்காய் மாதிரி வந்திருக்கு இந்த டிசைன். கை த்ரீ ஃபோர்த்து தான். டிசைன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஃபோர்த்து ப்ளவுஸு. இது அவங்க சாரியில் வந்து யானை இருந்தது, யானையும் ஃப்ளாரும் இருந்தது. இதுவுமே அவங்க செலக்ட் பண்ண டிசைன் தான். ஸோ வந்து யானை இது பண்ணிட்டு அந்த க்ரீன் கலர், இதில் வேறு கலர் சேர்க்க முடியல. ஸோ இந்த டார்க் க்ரீனில் டார்க் க்ரீன் இருந்துச்சு, ஓ மைல்டு க்ரீனில் லீஃபை போட்டுட்டு ஃப்ளாரை வந்து அவங்க சாரீ பிங்க் கலரை போட்டுட்டு மீதியெல்லாம் ஜரி ஒர்க்காகவே பண்ணியாச்சு. இந்த யானை பாருங்கள், ரெண்டு யானை இருக்கிற மாதிரி. மீதி எல்லாமே புட்டாஸ் வச்சாச்சு. அவங்க புட்டாஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ புட்டாஸ் வச்சு லாங் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் இதில் வரல. ஸோ அவங்க வந்து எனக்கு இது சிம்பிளாக இந்த டிசைன் வந்து சிம்பிளாக பண்ணிருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கைக்கு வந்து யானை இருக்க மாதிரி அதை சுற்றி ரவுண்டில் இருக்கிற மாதிரி பண்ணியாச்சு. இது வந்து ஃபிஃப்த்து ப்ளவுஸு. இது அவங்க அம்மாவுக்கு அந்த ப்ளவுஸு. அவங்களும் எனக்கு வந்து ரொம்ப பெருசாக வேணாம்ப்பா, சிம்பிளாக இருக்கிற மாதிரி நீட்டாக போடுங்கன்னு சொன்னாங்க. இது ஆல்ரெடி நம்ம போட்ட டிசைன்ஸ் தான். அவங்க எனக்கு இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை பேக்கில் இது பண்ணிவிட்டு கையில் வந்து அதே அந்த டிசைனை கீழே கொண்டு வந்துட்டு இது ஸ்கொயர், இந்த டிசைன் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் வரும். ஸ்கொயரில் வந்து அவங்க சாரீ கலர் பிங்க்கு, ஸோ அந்த பிங்க்லேயே போட்டுட்டு நடுவில் வந்து ப்ளூ கலர் டாட் வச்சாச்சு. இது ஃபுல்லாமே இன்னைக்கு டெலிவரி பண்ணக்கூடிய சிங்கப்பூர் ஆர்டர்ஸ் ப்ளவுசஸ்ஸு. இது ஓகே. வந்து இது வந்து மேலூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் இன்னைக்கு தான் டெலிவரி பண்ண போகிறோம். அவங்க வந்து பேக் வந்து ஆல் ஓவராக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க சாரீஸில் வந்து இந்த ஃப்ளார் டிசைன் இருந்தது. ஸோ அவங்களுக்கு வந்து வேறு கலர் சேர்க்க முடியல. அதனால சாரீ கலர் இதே லைட்டு பிங்க்கு காப்பர் ஜரி, அதில் எனக்கு வேறு கலர் சேர்க்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த கலர் மட்டுமே வச்சுட்டு உள்ள அவுட் அந்த உள்ளே இருக்க கலருக்கு ஜரி ஒர்க்கே பண்ணிட்டு அவுட்ருமே ஜரி, அதாவது காப்பர் ஜரியே பண்ணியாச்சு. மீதி எல்லாமே சேம் சில்வர் சாரீஸ் சாரீ கலரே கொண்டு வந்தாச்சு, வேறு கலர் சேர்க்காம. கலர் கான்ட்ராஸ்டாக நல்லாவும் இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு இது பேக் ஃபுல்லாக, இது இந்த டிசைன் வந்து ஆல் ஓவர் டிசைனு, பேக் ஃபுல்லாக வரும் stitching பண்ணால். இது வந்து ஹேண்டு ஹேண்டு வந்து இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும் சின்ன ஸ்லீவ் தான், அதாவது ஆறு இன்ச்சு ஸ்லீவ் தான் இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும் இருக்குது. நம்ம தேவைப்பட்டவங்க மேலே வந்து புட்டா வச்சு த்ரீ ஃபோர்த்தாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அவங்க மூணு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க.
இதுவுமே அவங்க சாரீ வந்து இந்த Ramar light Ramar green colour saree, gold light gold zari. அதனால் கோல்டு ஜரியை வச்சு இந்த பீகாக் ஃபெதர் டிசைன் பண்ணியாச்சு. கோல்டு ஜரியை வச்சு பீகாக் ஃபெதர் டிசைன், வேறு கலர் சேர்க்காம அந்த டபுள் கலர்லேயே கொண்டு வந்தாச்சு. இது ஃப்ரண்ட்டு, இது ஃப்ரண்ட். அவங்க கை வந்து எட்டரை இன்ச்சு கை. ஸோ அந்த இந்த லீஃபையும் இது பண்ணி இது பண்ணிவிட்டு அங்கங்கே அதே ஃபெதரை வச்சு டிசைன் பண்ணியாச்சு. இது சின்ன ஸ்லீவாக கேட்குறவங்களுக்கும் இது பார்டர் ஒர்க்காகவும் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து சிங்கப்பூரில் கொடுக்குற டெலிவரி பண்ணக்கூடிய பண்ணக்கூடிய ப்ளவுசஸையும் இங்கே மதுரையில் லோக்கலில் வந்து மேலூர்லேருந்து வர ஆர்டர்ஸ் இன்னைக்கு டெலிவரி பண்ணக்கூடிய ப்ளவுசஸையும் பா பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஆஸ்திரேலியா வந்து ஆர்டர்ஸ் வந்திருக்கு. அது வந்து ஒரு இருபது நாள் இருபது இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. அவங்க வந்து ஒரு ஃபிஃப்டீன் ப்ளவுசஸ் கொடுத்து அனுப்பி விட்ருக்காங்க. இது ஒர்க்கு போயிட்டு இருக்குது. இதை முடிச்சுட்டு நான் அடுத்த next video Australia blouses delivery பண்ணக்கூடிய ப்ளவுசஸும் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் டிசைன்ஸ் தேவைன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். டிசைன்ஸ் வந்து மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே டெலிவரி பண்ணுற மாதிரி நான் பார்த்துறேன். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.